வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, மங்கள வெள்ளிக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் அப்பன் இந்த ஆறுமுகன் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னை சதா சர்வகாலமும் நினைத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை அல்லவா? உன்னை தேடி நான் இந்த வெள்ளிக்கிழமையில் வராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நம்பிக்கையோடு என்னை வணங்குகின்ற என் பிள்ளைகளுக்கு, நம்பிக்கையோடு என் நாமத்தை உச்சரிக்கின்ற என் பிள்ளைகளுக்கு கந்தன் அருள் கொடுக்காமல் போய்விடுவேனா என்ன? நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுக்கும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லபடியான மாற்றங்களை சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தை, எப்பொழுதுமே சேர்ப்பது மிகவும் கடினம், செலவு செய்வது மிகவும் எளிது. பணத்தை மட்டும் சொல்லவில்லை, அடுத்தவர் உள்ளத்தில் நாம் சேர்த்து வைக்கும் நல்ல எண்ணத்தை கூடத்தான். அதனால் எப்பொழுதுமே நம்முடைய பெயர் கெட்டுவிடாமல் அவர்களின் மனதில் நாம் எப்பொழுதும் நிலையாக இருக்கும்படி நாம் தான் முன்னிற்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நான் சரியாக என்னவென்று சொல்லிக் கொடுக்க முன்வரும் இந்த நேரம் எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரியும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு உண்மையாக தெரியும். என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய நிலை சரியும் பொழுதுதான் பலரினுடைய உண்மையான முகம் என்னவென்று உனக்கு தெரியும். இவர்கள் யார் என்பதனை உனக்கு நிச்சயமாக புரிய வைக்கும். நம்மை சுற்றி வருவதும் நம்மை தேடி வருவதும் என்னவென்றும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்றும் சர்வ நிச்சயமாக இந்த முகங்கள்தான் உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அன்பு இருந்தால் கோபம் இருக்கும், பாசம் இருந்தால் பயம் இருக்கும், உண்மை இருந்தால் அந்த இடத்தில் பிடிவாதம் இருக்கும், உரிமை இருந்தால் அந்த இடத்தில் சண்டை இருக்கும், உயிராய் இருந்தால் இந்த எல்லா இம்சையும் நிச்சயமாக அந்த இடத்தில் இருக்கத்தான் செய்யும். அதனால் என் குழந்தை, உன்னிடத்தில் போலித்தனமாக இல்லாமல் உண்மையாக இருந்து இது போன்ற எந்த ஒரு உணர்வுகளையும் யாரும் வெளிப்படுத்தினார்கள் என்றால் நிச்சயமாக அதற்காக நீ ஒருபோதும் கலங்காதே.
இதற்காக ஒருபோதும் என் பிள்ளை நீ வருந்தாதே. சர்வ நிச்சயமான வெற்றியை உனக்கு கந்தன் கொடுக்க தயாராகி விட்ட பிறகு இனி எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டு வெகு தூரம் செல்ல மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, யாரையும் முழுமையாக நம்பி அவர்கள்தான் உன் உலகம் என்று இருந்து விடாதே. ஏனென்றால் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமில்லாமல் மிகவும் சுலபமாக நம்பியவர்களுக்கு துரோகம் செய்து ஏமாற்றுவதற்கு இந்த மனிதர்கள் எல்லாம் பழகிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைக்கு மட்டுமே தேடல், இதுதான் இன்றைய வாழ்க்கையாக மாறிவிட்டது. அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்றாலும் அந்த நேரம் அத்தனையுமே என் பிள்ளை நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். மண்ணும் பொன்னும் வாங்கி வைத்து பெரும் புகழும் சேர்த்து வைத்து மாளிகையில் சொகுசாக வாழ்ந்தாலும், மண்ணோடு மண் புரண்டு மண் குடிசையில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாலும், கடைசியில் இருக்கின்ற சொத்து அரை அடி துணியும் ஆறு அடி குழியை மட்டும்தான் என்பதனை உணர்கின்றவர்களுக்கு எந்த விஷயத்தின் மீதும் அதிகப்படியான ஆசைகள் இருக்காது. எப்பொழுதுமே நல்லது நடக்கட்டும், நல்ல விஷயங்களுக்காகவும் உனக்கு வேண்டிய அத்தனையையும் நல்லபடியாக கொடுக்கும் எண்ணம் கொண்டவர்களாகவும் உன்னை சுற்றி நீ வணங்குகின்ற தெய்வம் இருக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்னவானாலும் உனக்கு வேண்டியபடி எல்லா நிலையிலும் உனக்கு சந்தோஷம் நிறைவாக கிடைக்கும். எல்லா சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை விரும்பியபடியே உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனிமேல் எதற்கும் மனம் வருந்தி விடாது. எதற்கும் என் பிள்ளை தயக்கம் கொள்ளாது. கந்தனின் அருளோடு உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எது உன்னை பாதிக்கும் என தெரியாதவர்களைத்தான் இவ்வளவு நாளும் நீ நேசித்திருக்கிறாய். எது உனக்கு தேவை என்று உணராதவர்களின் கைகளைத்தான் இத்தனை காலமும் இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்திருக்கிறாய். நீ என்ற உன்னை தொலைத்து நீ கெஞ்சிய போதுதான் தெரிந்தது அர்த்தமில்லாத ஒன்றிற்கு இவ்வளவு மெனக்கெடல் தேவையில்லை என்று. தோற்றுப்போவது புதிதல்ல. இந்த தடவை உனக்கு கொஞ்சம் அவமானமும் சேர்ந்து கொண்டதுதான் உன்னால் ஏற்க முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. கந்தன் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய புரிதலை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் உனக்கு விரும்பியதை எல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனை விஷயங்களிலும் முன்னின்று உனக்கு நான் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை நடத்தி தந்திடும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதுமே தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை எப்பொழுதும் மறந்து விடாதே. கலங்காதிரு, உனக்கு வேண்டியபடி எல்லாமும் சரியாகவே நடக்கும். தயங்காதிரு, நீ விரும்பியபடி எல்லா வெற்றிகளும் உனக்கு முழுமையாகவே கிடைக்கும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எல்லா நிலையிலும் உனக்கு விரும்பியதை விரும்பியபடியே நிறைவேற்றித் தரும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. தயங்காத நேரமும் கலங்காத தருணமும் இனி எப்பொழுதும் உன் முன்னால் நின்று உனக்குரிய நிமிடங்களை நல்லபடியாக உருவாக்கி தரும் என்று கந்தன் சொன்ன வார்த்தைக்கு பிறகு மறு வார்த்தை உண்டுமா? என் பிள்ளையை சோதிக்கவும் பதம் பார்க்கவும் நினைக்கிறவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதற்காக நிச்சயமாக மனம் வருத்தமடைவார்கள். தான் செய்த ஒவ்வொரு பாவங்களுக்கும் நிச்சயமாக வேதனைப்படுவார்கள் என்பதனை நீ மறக்காதே. விழுந்தவர்கள் எழுவதும் எழுந்தவர்கள் விழுவதும் இந்த கந்தன் என்னுடைய செயல் அல்லவா? அழுதவர்களை சிரிக்க வைப்பதும் சிரிப்பவர்களை அழ வைப்பதும் இந்த கந்தன் என்னுடைய தயவால் அல்லவா? எப்பொழுதும் நான் உன்னோடு நிற்கும் இந்த நேரம் என்னை நீ புரிந்து கொண்டால் அத்தனையையும் நடத்துவது இந்த கந்தன் உனக்காக என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக எல்லாமும் உனக்கு சரியாக நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமும் உனக்கு நிறைவாக கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாத வாழ்க்கை, மனதில் தோன்றக்கூடிய இயல்பான பேச்சை மட்டும் பேசுவது, யாரையும் காயப்படுத்தாத உதாசீனப்படுத்தாத அன்பு, பசிக்கு உணவு, பண்பு மாறாத பார்வை, இவைதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வம் கொடுக்கின்ற மிகப்பெரிய சொத்து. இதை சரியாக உன் வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். என்னாலும் நீ விரும்பியதை நான் நிச்சயமாக நடத்துவதை என் பிள்ளை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.